அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டம் முக்கூடல் அருகாமையில் இருக்கக்கூடிய ஓடமரிச்சான் அப்படின்றதான கிராமம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 500 அடி போர்வெல் ஆழத்திற்காக ஒரு 2 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டலேஷனுக்காக வந்திருக்கிறோம். ஒரு 1 ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம். இந்த இடத்துல 2.2 கிலோவாட்டுக்கான சோலார் பேனல் மவுண்ட் பண்ணியிருக்கிறோம். வழக்கம் போல் விவசாய இடத்துல அதிகாலையில் எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை தொடங்கிட்டோம். ஒரே நாள் தினத்தில் எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை விவசாய இடத்துல 1 HPலேருந்து 10 HP அப்படின்னா கூட ஒரே நாள் தினத்தில் எங்களோட இன்ஸ்டாலேஷன் பணியை கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம். விவசாய சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை பொறுத்தளவில் சோலார் மோட்டாருக்கு 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம். சோலார் பேனல்களுக்கு 25 வருட உத்தரவாதத்தோடு பண்ணி கொடுக்குறோம். எங்களோட ஸ்மார்ட் கண்ட்ரோலர் மூலமாக மோட்டாரை மேனுவலாக ஆன் ஆஃப் பண்ணலாம், மொபைல் மூலமாக ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதியை ஏற்படுத்தி கொடுக்குறோம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிற வசதி. இந்த இடி, மழை, மின்னல் இது மாதிரியான இயற்கை சீற்றங்களுக்கு பாதுகாப்பாக அந்த இடிதாங்கி போஸ்ட்டு, எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே எங்களோட ப்ராஜெக்டில் விவசாய இடத்துல இருக்கக்கூடிய வகையில் ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டத்தை கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல 500 அடி ஆழத்திற்காக 2 HP solar water pump system Tirunelveli மாவட்டம் முக்கூடல் அருகாமையில் இருக்கக்கூடிய ஓடமரிச்சான் அப்படின்றதான கிராமத்தில் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சோலார் ப்ராஜெக்டை பொறுத்தளவில் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 500 அடிக்கு கஸ்டமர் ஸ்கோப்பில் ஆல்ரெடி ஓஸு, கேபிள், ரோப்பு எல்லாமே இருந்துச்சு. 2 HPக்கான motor, solar panel, structure controller, lightning arrester, earthing system installation இது எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு 500 அடி ஆழத்துலேருந்து 1 இன்ச்சுக்கான water delivery, 2 HP solar water pump சிஸ்டம்ன்ற மாதிரி A to Z ஒரு ஃபுல் செட்டப் இந்த இடத்துல வேலை முடிச்சு கொடுத்துருக்கோம். 1 ஏக்கருக்கான விவசாய நிலம் மரக்கன்றுகள் சாகுபடி பண்ணணும் அப்படின்றது தான் வாடிக்கையாளரோட விருப்பம். பேசிக்காக இந்த போரில் கிடைக்கிற வாட்டர் ஈல்டை நம்ம அவுட்புட்டாக எடுத்து கொடுத்துருக்கோம். இங்கே கொஞ்சம் மரக்கன்றுகள் ஆல்ரெடி போட்டிருக்காங்க. வாழை, கொய்யா, தென்னை எல்லாமே போட்டிருக்காங்க. அதை தாண்டி இன்னும் புதுமையான சில மரங்களும் மரப்பயிராக இங்கே சாகுபடி பண்ணணுன்றது தான் வாடிக்கையாளரோட விருப்பமாக இருந்துச்சு. பேசிக்காக பார்த்திங்கன்னா ஒரு குறைவான விவசாய நிலம் ஒரு அரை ஏக்கர் 1 ஏக்கருக்கு உள்ளே தான் இருக்குது அப்படின்னா குறைஞ்சபட்சம் 1 HP 2 HP setup கூட நம்ம பண்ணித்தரலாம். ஒரு 2 HP system 500 அடி ஆழம் வரைக்கும் தண்ணி எடுக்க முடியும். இது போல் ஒரு தரமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய இடத்துலையும் அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.